நானும் ஹெல்ப் பண்றேனே.
என்னடா, என்ன வேணும்?
ஒண்ணும் இல்லையா?
இல்ல, ஏதோ விஷயம் இருக்கு. ஏன்டா உம்முன்னு இருக்க? அதான் மெடிக்கல் காலேஜ்ல இடம் கிடைச்சாச்சே.
அது சரி, ஆனா சேரும் போது முந்நூறு ரூபாய் கேட்டேன்.
முன்னூறு ரூபாயா?
இன்னும் அஞ்சு வருஷம் எப்படி படிச்சு முடிக்க போறான்னு ஒரே கவலையா இருக்குக்கா.
அது சரி, பணம் எப்ப வேணும்?
இன்னும் பத்து நாள்ல வேணும்.
பணத்துக்கு நான் எப்படியாவது ஏற்பாடு பண்றேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னக்கா?
திடீர்னு அக்கான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்கே, அதை கொஞ்சம் நிறுத்திக்கே.
சரிக்கா.
இன்னைக்கு தான் ஹெட் ஆபீஸ் சேர்ந்திருக்கேன். அதுக்குள்ள முன்பணமா?
என் தம்பிக்கு மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கு சார். நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். முன்னூறு ரூபாய் வேணும் சார். மாசம் மாசம் என் சம்பளத்துல புடிச்சுக்கலாம்.
சரி பார்க்கலாம். நீ தங்கியிருக்கிற குவீன்ஸ் ஹாஸ்டல் கூட என் வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. நாளை ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வாயே, என் ஒய்ஃபையும் பார்க்கலாம்.
Sir sir
வாம்மா வா. வீட்டை கண்டுபிடிக்க ரொம்ப நேரமாச்சா? ஏம்மா உன்னை பார்த்தா பயந்த மாதிரி இருக்கு. இவ்வளவு பெரிய வீடா இருக்கே, இங்க யாருமே இல்லையேன்னு பயந்துட்டியா?
இல்ல, அது
<laughs> அதுவா, என் தம்பி ஒரே ஒரு சினிமா நடிச்சான். அவன் ஞாபகார்த்தமா அது ஒண்ணுதான் இருக்கு, அதனாலதான் வச்சிருக்கேன்.
எங்க சார் உங்க ஒய்ஃப காணோம்?
அதோ
ஏன் காலம் ஆயிட்டாங்களா?
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
அப்படின்னா
நர்சிங் ஹோம்ல இருக்கா பல வருஷங்களா. என் வாழ்க்கையே சூன்யமா போயிடுச்சுமா.
சாரி சார், வீட்டுக்கு வா மனைவியை பார்க்கலான்னு நேத்து சொன்னீங்களே.
நேத்து முன்னூறு ரூபா முன்பணமா கேட்டல நீ? மனசுல ஆயிரம் ஆசைகளை கொடுத்த ஆண்டவன் அதை அடைய முடியாதபடி எப்படி எல்லாம் விளையாடுறான் பாத்தியா? உன் முகத்தை பாக்குறதே என் மனசுக்கு எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா? நேத்து முன்பணமா முன்னூறு ரூபா கேட்டல நீ?
புரியுது சார், புரியுது. ஆண்கள்ல நல்லவங்களே கிடையாதா?
No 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 no. உன் தம்பி காலேஜ்ல படிக்கணும், அதுவும் மெடிக்கல் காலேஜ், அதுக்கு பணம் வேணும் இல்லையா? உனக்கு கொடுக்கறதுக்காகவே எடுத்து வச்சிருக்கேன். இது முன்பணம் இல்லை, உன் தம்பி முன்னுக்கு வரணும்.